ஓம் முருகா. இந்த உலகத்துல நமக்கு தெரியாத பல சக்திகள் இருக்கின்றன. நம்மை பயமுறுத்தும் இருள், நம்மை குழப்பும் எண்ணங்கள், நம்மை வழிதவற வைக்கும் சக்திகள். ஆனால் அந்த எல்லாவற்றையும் தாண்டி ஒரு தெய்வ சக்தி நம்மை காக்கும் என்ற நம்பிக்கையே கந்தர் அலங்காரம் பாடலின் அருள். இன்றைக்கு கந்தர் அலங்காரம் பாடல் பதினேழு. இந்த பாடலின் வரிகளில் முருகனின் ஒளி எப்படி இருளை நீக்குகிறது, எப்படி அறியாமையை அழிக்கிறது என்பதை ஒரு வாழ்க்கை கதையாக இப்போது கேட்போம். முதலில் பாடலை பார்ப்போம். கந்தர் அலங்காரம் பாடல் எண் பதினேழு. வேதாகம சித்திர வேலாயுதன் வெச்சி பூத்த தண்டை பாதார விந்தம் மரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானதற்ற வெளிக்கே ஒளித்து சும்மாவிருக்க போதாய் இனிமனமே தெரியாதொரு பூதருக்குமே. இந்த கந்தரலங்கார பாடலின் ஒரு ஒரு வரிகளையும் கதை வடிவில் விளக்கமாக பார்ப்போம். வேதாகம சித்திர வேலாயுதன் பயமூட்டும் விசித்திரமான சக்திகள் சூழ்ந்திருந்தாலும் என்பது இதன் அர்த்தமாகும். கதை வடிவில் இப்போது பார்ப்போம். மனோஜ் என்ற இளைஞன், அவனுக்கு வாழ்க்கையில் எப்போதும் பயம். எனக்கு எதுவும் நல்லது நடக்காதா, என் வாழ்க்கை இருட்டா என்று நினைப்பவன். அவனுக்கு உலகம் ஒரு விசித்திரமான பயமூட்டும் இடமாய் தெரிந்தது. வெச்சி பூத்த தண்டை பாதார விந்தம் அரணாக என்பது அந்த பயத்துக்குள் கூட ஒரு பாதுகாப்பு அரண் இருக்கிறது, அது முருகன். மனோஜ் ஒரு நாள் பழனி மலைக்கு சென்றான். அங்கே முருகன் சிலையை பார்த்தவுடன் அவன் மனதில் ஒரு அமைதி வந்தது. நான் தனியாக இல்லை, என்னை காக்க ஒரு சக்தி இருக்கிறது என்று உணர்ந்தான். அந்த நிமிடமே அவன் மனம் ஒரு அரணாக பாதுகாக்கப்பட்டது. அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற சவளிக்கே, இரவும் பகலும் இல்லாத எல்லையற்ற இருளை நீக்கும் ஒளி. மனோஜின் வாழ்க்கையில் பகல் போல நல்ல நாட்களும் இல்லை, இரவு போல மோசமான நாட்களும் இல்லை. அவனுக்கு எல்லாமே குழப்பம். ஆனால் முருகனை நினைத்த நாள் முதல் அவனுடைய மனதில் ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளி இருளை அகற்றியது. ஒளித்து சும்மாவிருக்க போதாய் என்பது முருகா, நீ ஒளியாக எப்போதும் எனக்குள் இருக்க வேண்டும் என்றாகும். மனோஜ் தினமும் முருகன் முன் விளக்கு ஏற்றி என் மனதில் நீயே ஒளியாக இரு என்று வேண்டினான். பயம், சந்தேகம், தோல்வி எண்ணங்கள் மெதுவாக அவனிடம் இருந்து மறைந்தன. இனி மனமே தெரியாதொரு பூதருக்குமே.
என்பது எனக்கு தெரியாத தீய சக்திகளிலிருந்து என்னை காப்பாயாக என்பதாகும். மனோஜின் வாழ்க்கையில் எதிரிகள், தடைகள், அறியாத பிரச்சனைகள் வந்தன. ஆனால் மனோஜ் பயப்படவில்லை. முருகன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் அவன் துணிவாக முன்னேறினான். அந்த நம்பிக்கைதான் மனோஜுக்கு மிகப்பெரிய சக்தியாக மாறியது. நிறைவாக, இந்த உலகத்தில் நமக்கு தெரியாத சக்திகள் இருக்கலாம். ஆனால் அதைவிட பெரிய சக்தி நம்பிக்கை. முருகனின் ஒளி நம்முள் இருந்தால் இருள் நம்மை தொட முடியாது, பயம் நம்மை அடிக்க முடியாது. ஓம் முருகா, என் மனதில் நீயே ஒளியாக இரு என்று சொல்லி நம் வாழ்க்கையையும் ஒளியாக மாற்றுவோம். ஓம் சரவணபவ.